அண்ணே, நீங்கள் தான் ராமுவோட அப்பாவா? ஆமாம்மா, அதுதானே சொன்னேன். டேய் ராமு, கிளம்புறியா இல்லையா நீ? சீக்கிரம் கிளம்பு. அண்ணே அண்ணே ஒரு நிமிஷம் நான் சொல்கிறது கேளுங்கண்ணே. என்னம்மா சொல்ல போகிற? பிள்ளைக்கு ரொம்ப பசியாக இருக்கு போல, அவன் முதல்ல சாப்பிட்டுட்டோன்னே ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு அவனை கூட்டிகிட்டு போங்க. ஏம்மா, எங்களை பார்த்தா என்ன பிச்சைக்காரங்க மாதிரி இருக்குதா? நான் நாலு வீட்டுக்கு சொந்தக்காரன். இந்த மாதிரி எங்கள் பையன் யார் வீட்டுக்கோ போய் ஓசி சாப்பாடு சாப்பிட்றது எங்கள் சொந்தக்காரங்க பார்த்தாங்கன்னா எங்களை கண்டபடி பேசுவாங்க. நான் எவ்வளோ பெரிய ஆள், என்னோட பையனை இப்படி கூட்டிகிட்டு வந்து வீட்டு வெளியே வச்சு சாப்பாடு போட்டுட்டு இருக்கீங்க. நான் அவனுக்கு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் வித விதமாக சமைச்சு வைக்கிறேன். அவங்க அம்மா ஊர்லேருந்து வந்திருக்கா, அவள் தான் அவனை கூட்டிகிட்டு வர சொன்னான். ஓஹோ, அவங்க அம்மா ஊர்லேருந்து வந்துட்டாங்களா? சரி சரி, அவங்கள பார்த்து கூட எனக்கு பேசணும். நீ என்னம்மா அவங்க கூட பேச போகிற? இல்லைங்க, அவங்க குழந்தைய நல்லா வளர்த்துருக்காங்களே, அதுக்காக பாராட்டணும், அதுக்காக பார்க்கணும்னு சொன்னேன். டேய், நான் சொல்லிகிட்டே இருக்கேன், நீ என்ன அங்கே உட்காந்துட்டு இருக்க? வரியா இல்லையா நீ?
பிள்ளை எப்படி நடு சாப்பாட்டில் எழுப்பது நல்லது இல்லைப்பா. ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் காத்துட்டுரு, அவன் சாப்பிட்டு வந்துடுவான்.
என்னால் ஒரு நிமிஷம் கூட காத்துட்டு இருக்க முடியாது. நான் இப்போவே போய் என்னோட சொந்தக்காரங்களெல்லாம் கூட்டிகிட்டு வரேன். அவங்க கிட்ட பேசிக்கோங்க. நீங்கள் என் பிள்ளைய கூட்டிகிட்டு வந்து உங்கள் வீட்டில் வச்சுக்கிட்டு வளர்க்கலான்னு பார்க்குறீங்களா? அப்புறம் இந்த ஊரில் என்னோட மான மரியாதைலாம் என்ன ஆகுறது? நான் இந்த ஊரில் எவ்வளோ பெரிய மனுஷன். எனக்கு உங்களை பற்றி நல்லா புரிஞ்சிடுச்சுங்க. சரி, நீங்களும் பசியாக வந்திருப்பீங்க, இப்படி உட்காருங்க. ஒரு ரெண்டே ரெண்டு இட்லி மட்டும் போட்டு நிறைய குருமா ஊற்றி எடுத்துகிட்டு வரோம். என்னம்மா, எனக்கு ஐஸ் வைக்கிறியா? அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. சிங்க கடையில் தான் இட்லியும் குருமாவும் வாங்கணும், நிறையவே இருக்குது. உங்களுக்கும் பசியாக இருக்கும், நீங்கள் சாப்பிட்டு போங்க. நீங்கள் சாப்பிட்ற நேரத்துக்குள்ளே ராமு சாப்பிட்டு முடிச்சிடுவான். அக்கா, ரெண்டு இட்லி வச்சு ஆட்டுக்கால் குருமா ஊற்றி எடுத்துன்னு வாக்கா.
சரி அண்ணா, வந்து வந்துட்டேன். முதல்ல இந்த இட்லி சாப்பிடுப்பா, அதுக்கப்புறம் ராமு உன் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போ.
சரி சரி, நீங்கள் இவ்வளோ சொல்கிறதுனால நான் இந்த இட்லி வாங்கிக்கிறேன், கொடுங்க. குருமா ரொம்ப கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது, இன்னும் கொஞ்சம் ஊற்றுறீங்களா?
இதோ உடனே எடுத்துன்னு வரேன்ப்பா.
ஆட, இட்லி நல்லா ஜம்முன்னு இருக்குதே. தெரிஞ்சுதான் இன்னும் ஒரு நாலு இட்லி கூட கேட்டுக்கலாம் போல இருக்குது. சித்தி, என்ன பைத்தியக்காரத்தனம் பண்ணிட்டு இருக்கீங்க? இவனை கூப்பிட்டு நம்ம வீட்டில் சாப்பாடு போட்டுட்டு இருக்கீங்க. இவனை பற்றி உங்களுக்கு முழுசாக தெரியல. இந்த ஆள் வந்ததுலேருந்தே ராமு ரொம்ப பயந்து போயிருக்கான். எங்கள் அப்பா என்னை வீட்டுக்கு கூப்பிட்டு போய் பெல்ட்டில் அடிப்பாருன்னு இப்போ தான் என்கிட்ட சொல்லிட்டு இருந்தான். உங்கள் அம்மா இங்கே வந்து கூட்டிகிட்டு போகிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம்ல. இவன் ராமுவை கூட்டிகிட்டு போயிட்டு ரொம்ப கொடுமைப்படுத்துவானே, சோறு கூட சரியாக போட மாட்டேங்கிறான் இவன். என்னப்பா நீ இப்படி சொல்கிற? அவரு என்னவோ நாலு வீட்டுக்கு சொந்தக்காரர்ன்றாரு. சித்தி, இவன் வாயை திறந்தாலே பொய். நீங்கள் போய் இவனை நம்புறீங்க பாருங்க, அது உங்களை சொல்லணும். பா, எனக்கு எல்லா விஷயமும் தெரியும்ப்பா. நான் இது என்ன பண்ணணும்னு பார்த்து பண்ணுறேன். நீ போயிட்டு ராமு என்ன பண்ணுறான்னு பாரு. கை கழுவுறேன்னு உள்ளே போனால் இன்னும் ஆளை காணோம் அவனை. எனக்கு என்னவோ இந்த ஆள் கூட இந்த சின்ன பையனை அனுப்புறதுக்கு இஷ்டமே இல்லை. அப்புறம் நீங்கள் பார்த்து முடிவு பண்ணிக்கோங்க.
டேய், அது அவங்க அப்பா தானேடா, அனுப்பி வைங்களேன்.
அக்கா, கொஞ்ச நேரம் சும்மா இரு. இந்த இட்லி சாப்பிட்டு முடிச்சுட்டு ஸ்ட்ராங்காக ஒரு காஃபி குடிச்சோன்னா நல்லாயிருக்கும். சார், சாப்பிட்டுட்டீங்களா? காஃபி டீ ஏதாவது சாப்பிட்றீங்களா? இட்லி ரொம்ப சுமாராக தான் இருந்தது. எனக்கு ஸ்ட்ராங்காக ஒரு கப்பு ஃபில்டர் காஃபி போட்டு கொடுக்குறியா? அண்ணே, நாங்கள் ரொம்ப ஏழைங்க அண்ணே, எங்கள் வீட்டில் பால் கூட கிடையாது. டிகாஷன் காஃபி தான் இருக்கும், குடிக்கிறீங்களா?
ஐயோ, பால் இல்லாமல் எப்படிம்மா காஃபி குடிக்கிறது? வானம்மா. சரிங்கண்ணா, ரொம்ப நன்றி. சரி சரி, ராமு கூப்பிடு. எங்கே போனான் அவன்? ஆளை காணோம். ராமு இங்கே வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் ட்ரெஸ்ஸும் புக்ஸும் நாங்கள் வாங்கி கொடுத்தோம். அதெல்லாம் பேக் பண்ணிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். நீங்கள் வரீங்களா? உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும். என்கிட்ட என்ன தனியாக பேச வேண்டியிருக்கு? இங்கேயே பேசு. அப்படியே சொல்கிறீங்க? என்கிட்ட உனக்கு என்னம்மா இருக்குது பேசுறதுக்கு? என் பையனை அமுச்சு வச்சா நான் வீட்டுக்கு போக போகிறேன். அவன் எவ்வளோ திமிரா பேசிகிட்டு இருக்கான், நீங்கள் என்னவோ அவன்கிட்ட இவ்வளோ நிதானமாக பேசுகிறீங்க. நான் உங்கள் அப்பா கிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும்ப்பா. நீங்கள் ரெண்டு பேரும் உள்ளே போகிறீங்களா?
முத்து வாப்பா, நம்ம அந்த பக்கமாக போயிடலாம். அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு வரட்டும்.
ஆ, நீங்களும் நல்லா சித்திக்கு தாளம் போட்டுட்டு இருக்கீங்களா? சரி வாங்க.
என்னதான் நடக்குதுன்னு இங்கே ஒளிஞ்சிருந்து பார்ப்போம்.
இவன் சரியான குடிகார மொரட. இவன் கிட்ட எப்படி சித்தியை தனியாக விட்டுட்டு போகிறது? நம்ம இங்கேருந்தே என்ன நடக்குதுன்னு கண்காணிப்போம். சார், சாப்பாடு எப்படி இருந்தது? நான் தான் சொன்னேனேம்மா, ரொம்ப சுமாராக தான் இருந்தது. சரி சரி, என் பையனை கூப்பிடு. எனக்கு வேலைக்கு போகிறதுக்கு நேரம் ஆகுது. அவனை வீட்டை கூப்பிட்டு போய் விட்டுட்டு நான் வேலைக்கு போகணும். சார், எந்த ஆஃபீஸில் கலெக்டர் உத்தியோகம் பார்க்குறீங்க? என்னம்மா நக்கலா? இல்லை, ஆஃபீஸ்க்கு லேட் ஆகுது ஆஃபீஸ்க்கு லேட் ஆகுதுன்னு சொன்னீங்களே, அது எந்த ஆஃபீஸ்னு எனக்கும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசையாக இருக்குது. நான் ஒரு பெரிய கம்பெனியில் மேனேஜராக இருக்கேம்மா. அப்படியாடா பர்தேசி, உனக்கு என்ன கம்பெனியில் சம்பளம் எதுவும் கொடுக்குறது இல்லையா? ஏம்மா மரியாதை பேசுமா, பொம்பளைன்னு பார்க்குறேன். நீ அதெல்லாம் அப்புறம் பாரு. ஃபஸ்ட்டு நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு. உன் கம்பெனியில் உனக்கு சம்பளம் தராங்களா தரமாட்டுறாங்களா? இங்கே பாரு, என்னை பற்றி நீ தப்பாக நினச்சிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். நான் ஒரு பெரிய கம்பெனியில் மேனேஜராக வேலை செய்கிறேன். எனக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளம். நீ இந்த மாதிரிலாம் என்கிட்ட பேசுகிறது வெளியே இருக்கவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான். ஏன்டா சன பண்ணி உன் கம்பெனியில் ஐம்பதாயிரம் சம்பளம் கொடுக்குறாங்கன்ற உன் பையனுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு உனக்கு நோவுதா? ஐயோ, இந்த பொம்பளைக்கு என்ன நம்ம விஷயம் ஃபுல்லாக தெரியும் போல இருக்கு. டெய்லி விண்டோனை சீட்டு கட்ட தூக்கின்னு எங்கேயோ சீட்டு ஆடுறதுக்கு போயிட்டியாமே உன் கூட்டாளிக்கும் கூடலாம். அவனை கவனிச்சிக்கிறது இல்லையா? எப்போ பார்த்தாலும் அவன் கூட சண்டை போட்டுன்னு இருக்கியா? படிக்க விட்றது இல்லையா? என்னடா நினச்சினுக்கிற நீ? என்னடா வெள்ளையும் சொல்லியுமா சொக்கா மாட்டிக்கிட்டேன் ஊரெல்லாம் வளம் வந்துன்னு எங்ககிட்ட சீன் போட்டுட்டு இருக்கியா? அது வந்து அவன் சின்ன பையன், அவனுக்கு எதுவும் தெரியாது. அடேய், என்னோட அக்கா பையன் தான் அந்த ஸ்கூலில் டீச்சராக வேலை செய்கிறான். உன் பையனுக்கு நீ ஃபீஸை கட்டலன்னு ஸ்கூல்லேருந்து நிறுத்திட்டாங்கன்னு அவன் தான் அந்த இன்ஃபர்மேஷன் என்கிட்ட கொடுத்தான். தினமும் அந்த ரெட்டை பனை மரம் கீழே உட்காந்துன்னு சீட் ஆடுறியாமே, மேலே வேட்டிக்கு போகிறது இல்லையா? உன் பொண்டாட்டி கூட சண்டை போடுறியா? உன் பிள்ளைக்கு எதுவும் செய்கிறது இல்லையா? உன்னை பற்றி என்ன நிறைய கேஸாக இருக்குது. இதெல்லாம் யாரும்மா உன்கிட்ட சொன்னது? இந்த ஊரில் எவனை கேட்டாலும் சொல்கிறானுங்கடா. இதில் என்னடானா என் வீட்டுக்கு வந்து என்னையே மாட்டி பார்க்குறியா? நானே எட்டு ஊர் ரவுடியை பார்த்தவனா? நீ ஒரு ஆள், உன்னை பார்த்து நான் பயப்படணுமா? ஓஹோ, நீ ரவுடி பொம்பளையா? அப்போனா இன்றைக்கே போய் இவன் மேலே நான் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன். சரி சரி, தாராளமாக கொடு. அதெல்லாம் அப்புறம் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி வா, ஒரு வேலை இருக்குது எனக்கு. ஐயோ, என்னை யாருன்னா காப்பாற்றுங்க. வேலை வெட்டிக்கு போகிறது இல்லை, சம்பாதிக்கிறது இல்லை, உனக்கு எங்கேருந்துடா இவ்வளோ திமிரு வந்தது? ஐயோ வள்ளியம்மா, எங்கே இருக்கீங்க? இந்த ராகேஷ் என்ன அடிக்கிறாளே, கொஞ்சம் சீக்கிரம் வந்து என்னை காப்பாற்றுங்க.
ஐயோ, இவன் என்ன இந்த போல பழகிறா?
ஐயையோ, எனக்கு இட்லி போட்டு என்னை இந்த அடி அடிக்கிறாளே, இதை கேட்கறதுக்கு யாரும் இல்லையா? சூப்பர் சித்தி, அப்படிதான் நல்லா தோய் தோயின்னு தோய்ங்க. நாங்கள் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வேடிக்கை பார்த்துட்டு அப்புறம் வரோம். ஐயோ, நான் இந்த பக்கம் வரவே மாட்டேம்மா, என்னை அடிக்கிறத நிறுத்து. நீ உடச்சி சம்பாதிக்க தெரியாது அப்படின்னு எதுக்கிட்ட பொண்டாட்டியும் குழந்தை குட்டியும்? ஆ, அப்படி வா வழிக்கு. சரி, எதோ போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்னு சொன்னீங்க. நீ மெட்ராஸுக்கு போய் எங்கள் கம்ப்ளைண்ட் கொடு. அங்கே தான் எங்கள் வீட்டுக்காரர் போலீஸாக இருக்கார், அவர்கிட்டே கம்ப்ளைண்ட் கொடு. அவர்கிட்ட நடவடிக்கை எடுக்கிறாருன்னா பார்த்துக்கிறேன். ஐயையோ, பொண்டாட்டி ரவுடி, புருஷன் போலீஸா? நல்ல குடும்பம் தான். ஏய், இனிமேல் பையனை கூப்பிடறதுக்கு இந்த பக்கம் வராத. வரது இருந்தால் அந்த பையனோட அம்மாவை கூட்டின்னு வா, அப்போ தான் அனுப்பி வைப்பேன். கண்டிப்பாக கூட்டின்னு வரேம்மா. நான் மட்டும் அடி வாங்கினா எப்படி? அவளையும் கூட்டின்னு வரேன். அவளையும் நான் ஒரு நாலு அப்பா போய் அனுப்பு. அப்போ தான் எனக்கு மனசு குளு குளுன்னு இருக்கும். அதான் போடா.